பாய், என்ன பண்றீங்க? என்னத்த பண்றது, எப்பயும் போலதாங்க. வியாபாரம்லாம் எப்படி ஆயிக்கிட்டு இருக்கு? என்ன கருவேப்பில கொத்தமல்லியாங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வட்டிக்கு விட்டுக்கிட்டு இருக்கோம். அதாங்கயா எப்படி போய்கிட்டு இருக்குன்னு கேட்டேன். ஆ போதுங்க போதுங்க. அப்புறம் பாய், எங்க ஊருக்குள்ள பார்க்கவே முடியல உங்களை. ஊருக்குள்ள எங்கங்க நம்ம அலைஞ்சா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்க கடையை விட்டா வீடு, வீடை விட்டா கடை, அப்புறம் தொழுகைக்கு போவோம், அவ்வளவுதான். ஆமா ஆமாங்க, நமக்குமே அப்படிதான் பாருங்க. காலையில வீட்டை விட்டு போனா ராத்திரி தான் வீட்டுக்கு வர்றது. அது பனி வேற, சரியான பனி கொட்டு கொட்டுன்னு கொட்டுதா, அதனால எங்கிட்டும் போறதில்ல, வீட்டோடயே முடங்கி கிடக்கிறதா இருக்கு. ம் சரிங்க. என்ன காப்பி எதுவும் சாப்பிட்றீங்களா? கடி எதுவும் சொல்லவா? அடடா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க. வந்திருக்கீங்க, எதுவும் கொடுக்காம இருக்க முடியுமா? மாஸ்டர், ஒரு காப்பியும் ஒரு கடியும் கொண்டு வாங்க. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, இங்கே பாருங்க, அதெல்லாம் வேண்டாம். ஏன்? இல்லைங்க இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். முக்கியமான ஒரு விஷயமா தான் வந்திருக்கேன். முக்கியமான விஷயமா? என்ன அது? நமக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபா தேவைப்படுதுங்க. ஒரு லட்சம் ரூபாயா? ஏதாவது பொருள் எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா? வீட்டுல நகை ஒண்ணு இருக்குங்க. என் பொண்டாட்டிட்ட கேட்டா தரவே மாட்டிக்கிறா. இல்லைன்னா அதை கொண்டு போய் அடகு வச்சு ஏதோ காசை வாங்கிடலான்னு பார்த்தேன். அவ வச்சுக்கிட்டு தருவனான்னு இருக்கிறா. ஓ சரி சரி, என்ன விஷயமா? நம்ம அக்காவுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுதுங்க. கொடுத்தா திருப்பி கொடுத்துருவாங்க, கொடுக்காம எங்க போறாங்க? கொடுக்கணும். ஏதான் நாத்தனாருக்கு நாத்தனாருக்கு தான் என்னைக்குமே ஆக மாட்டேங்குதே. நமக்கு கூட பிறந்தவ அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதனாலதான் சரி கொடுப்போன்னு பார்த்தா ஓவர் கிராக்கி பண்றா. அதான் உங்ககிட்ட இருந்தா வாங்கிட்டு போலாம், மாசம் மாசம் வட்டி கொடுத்துடலான்னு பார்த்தேன். ஒரு ஐம்பதாயிரத்துக்குள்ளனா பரவாயில்ல, மொத்தமா ஒரு லட்சம் ரூபா கேக்குறீங்களே, ஒரே இடத்துல முடக்கிவிட்டு மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சங்கடங்களே. பாய், இத்தனை நான் வருஷம் ஒண்ணு மணா பழகி இருக்கோம், உங்களுக்கு எதிர்த்த வீடு தான். நான் காசெல்லாம் எங்கிட்ட தூக்கிட்டுலாம் ஓட மாட்டேன், மாசம் மாசம் கரெக்டா வட்டி கொடுத்துருவேன். ஏதோ பார்த்து செய்யுங்க. தெரிஞ்சவங்க தான், தெரியாமையா இருக்கும். இருந்தாலும் ஒரு லட்சம் ரூபாங்க. பாய் என்ன பாய், என்கிட்ட எது இருந்தா கொண்டு வந்து கொடுத்துருவேன். என் பொண்டாட்டி வீட்டு பத்திரத்துல இருந்து மொத்தத்தையும் எடுத்து ஒளிய வச்சுப்புட்டா. நீ வீடை ரெண்டு குண்டா தேடி பார்த்துட்டு எதுவுமே இல்லை. ஒரு லட்சம் ரூபா கொடுங்க, நான் உடனே இந்த வட்டிக்கு முதலுமா கொடுத்துட்றேன். ஒரு ஆறு மாசம் டைம் கொடுங்க, டக்குன்னு கொடுத்துருவேன். ஓ சரி. இப்போதைக்கு என்கிட்ட கையில காசு இல்லை, வீட்டில் தான் இருக்கும். இப்போ போய் எடுத்துட்டும் வர முடியாது, மணியாகி போயிடும். ம் சரிங்க பாய். அதனால ஒரு நாலு மணி வாக்க வீட்டுக்கு வந்துருங்க, வீட்டில் வச்சு வாங்கிக்குவீங்க. அவ்வளோதானே பாய், நான் வந்துடுறேன் பாய். மாசம் மாசம் கரெக்டாக கொடுத்துருவேன். வட்டி எவ்வளோங்க பாய்? இப்போ ஒரு லட்சம் ரூபானா அஞ்சு ரூபா வட்டிங்க. ஓ ஓ சரி பாய், சரி சரி. மாசம் ஐயாயிரம் கட்டுற மாதிரி இருக்கும். நான் பத்திரத்தோட அங்கே வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறேன், நீங்கள் சைன் பண்ணிடுங்க. ஆ சரிங்க பாய்.
நீ எனக்கு ஸ்கூல் பையி, அப்புறம் பேனா, பென்சிலு, நோட்டு, அதெல்லாமே இன்னைக்கேவா வாங்க போறோம்?
இல்லடா, முதல்ல ஸ்கூலில் போய் கேட்கணும், அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் வாங்கணும். இப்போதைக்கு வீட்டுக்கு தேவையான ஜாமான், அதுக்கப்புறம் உனக்கு உண்டியல், இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். சரியா?
ஐ ஜாலி ஜாலி. அப்பனா நம்ம ராட்டனம்லாம் போட்டிருந்தாங்கன்னா ராட்டனம் சுத்த போலாமா நீ?
ராட்டனமா? அதெல்லாம் எப்படி போடுவாங்க?
இல்லையே, என்கிட்ட அரவிந்த் சொல்லியிருக்கானே, ராட்டனமெல்லாம் போடுவாங்க, நான் ராட்டனம் சுத்த போறேன்னு. அதெல்லாம் இருக்கும்ல.
இல்லையே, அதெல்லாம் உங்கள் அண்ணன் வந்தால் தான் தெரியும்.
மகா
வாங்க.
அண்ணே, இன்னைக்கு உமாக்காவும் மாமாவும் வந்தாங்க. உமாக்கா நமக்கு போன் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்களே. நானும் அண்ணியும் அதுல தான் இன்ன வரைக்கும் பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா? சரிடா.
அண்ணனுக்கு அப்பா ஃபோன் பண்ணாங்களாமா, அதான் வந்து ஃபோன் கொடுத்துட்டு போனாங்க. இனிமேல் இந்த ஃபோனை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு.
ஓ அப்படியா, சரி சரி. சார்ஜ் எல்லாம் போட முடியாதே.
இல்லை, மூணு நாளைக்கு ஒருக்க அங்கே வந்து சார்ஜ் போட்டுக்கோங்க, மூணு நாளைக்கு தாங்கும்னாங்க.
ஓ சரி சரி.
அண்ணே, இன்னைக்கு சந்தைக்கு போறோமாம்ல, போவோமானே?
ம் போலாம்டா.
என்ன சம்பளம் கொடுத்துட்டாங்களா?
ஆ கொடுத்துட்டாங்க.
நீங்கள் நேற்று கொடுத்த காசை அப்படியே வீட்டில் வச்சுட்டேன். இப்போ உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது?
நானும் இன்னைக்கு ரொம்ப நேரம் வேலையாகும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சுல, அதனால நானூறுரூவா தான் கொடுத்தாங்க.
ஓ சரி, அப்போ அதை வச்சே போயிட்டு வந்துடுவோம்.
ம் சரி வாங்க போகலாம்.
அண்ணே, பஸ்லயா போறோம்?
இல்லைடா, பஸ்ஸில் போகணுன்னா காசு இப்போதைக்கு ஆகும். சாயங்காலம் தான் ஃப்ரீ பஸ் வரும். அதனால வாங்க நடந்தே அந்த காட்டு பாதையில் சுற்றி போயிடலாம்.
ஆ சரிண்ணே.
மகா உனக்கு ஓகே தானே?
ம் போலங்க.
எனக்கு உன் மடியில் படுத்திருக்கிறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
<laughs> ஏய் இதெல்லாம் ஒரு சந்தோஷமா?
இல்லைடா, அப்போல்லாம் வீட்டுக்கு தெரியாமல் பயந்து பயந்து ஒவ்வொரு இடத்துலையும் பார்ப்போம். இப்போ இவ்வளோ சந்தோஷமா இருக்கோம். அதான்.
உனக்கு சந்தோஷமா இருக்கு, எனக்கு இந்த காசு இப்போதைக்கு பத்தாயிரத்துல வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். இதுல வேற இந்த ரெண்டு மாசத்துல காலேஜ் வேற முடிய போகுது. அதுக்கே என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல.
அட ஆமால, எக்ஸாமு அது இதுன்னு எல்லாம் இருக்கு. என்ன பண்ண போகிறோம்?
காலேஜ் போகணுன்னாலும் எப்படியும் வண்டி வேணும், வண்டியும் இல்லை. சாப்பாட்டுக்கு வேணும், காலேஜுக்கு இன்னும் ஒரு டேர்ம் ஃபீஸ் மட்டும் கட்டணும். என் மண்டையே வேலை செய்ய மாட்டேங்குது, என்ன பண்ண போறோம்னு.
ஆமாண்டா, அது வேற இருக்கு.
நான் எங்கிட்ட வேலைக்கு போயெல்லாம் எனக்கு பழக்கமும் இல்லை.
நாளைக்கு என்ன நடக்குமோ அதை அப்புறமேட்டுக்கு யோசிச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். சந்தோஷமா இருக்கணும்னு தானே வீட்டில் இருந்தால் எரிச்சலாக இருக்கு நீங்கள் வந்திருக்கோம். இப்பயும் அதை இதை என் பற்றி பேசிகிட்டு இருக்க.
ஆத்துல இன்னைக்காவது தண்ணி வருதா இல்ல வத்தி போச்சான்னு தெரியலையே.
ஏய் யாரோ வராங்க போல இருக்கு, எந்திரி.
எதுக்கு பயப்படணும்? நீயும் நானும் இனி யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் கிடையாது.
இப்ப ஆத்தங்கரையில தண்ணி இருக்கா என்னமோ நினைச்சேன். தண்ணி நல்லா தான் ஓடுது, துவைச்சு எடுத்துட வேண்டியதான். அடைச்சி கர்மம் பிடிச்சதுங்க. ஆள் இருக்குது எப்படி படுத்து கிடக்குறா பாரு.
கொஞ்சமாவது வெக்கம் சூடு சொரணன்னு ஏதாவது ஒண்ணு இருக்குது. ஆளும் பேரும் வாராங்க போறாங்க, இப்படி ஆள் இல்லாத இடத்துல படுத்துக்கிட்டு சை கன்றாவி கன்றாவி. இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கணும் தான் இந்த வழியில வந்தனே.
இங்க பாருங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
வேற என்ன, நாலு பேர் வந்து போற இடத்துல இப்படி படுத்து கிடக்குறியே, உனக்கெல்லாம் அறிவுன்றது ஏதாவது ஒண்ணு இருக்கா? படிச்சிருக்க தானே, புத்தின்னு ஒண்ணு இருக்குதா? இல்ல அடகு கீது வச்சிட்டியா? கன்றாவி. சை.
இங்க பாருங்க,
ஆமா, இந்த கன்றாவிய வேற பார்த்து என் கண்ணு அவிஞ்சு போறதுக்கா? கரும கரும. சை.
தேவையில்லாம பேசாதீங்க. நாங்க என்ன உங்க வீட்லயே வந்து படுத்திருந்தோம்? பொது இடம், யார் வேணாலும் இங்க வரலாம் போலாம்.
ஆமா, ஒழுக்கமா இருக்கிறதுக்கு துப்பு இல்ல, இதுல யார் வேணா போலாமா வரலாமா? அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, இந்த மாதிரி ஒரு ஜென்மத்தெல்லாம் என் வாழ்நாள பார்த்ததே இல்ல சாமி. இந்த இடத்துல நின்னா கூட இது நமக்கு ஒட்டிக்கும். ஏக். படிக்கிற வயசுலயே வயித்துல ஒண்ணு வாங்கிட்டு வந்துட்டு வாய பாரு.
பாத்தியா அந்த கருவாச்சிக்கு என்ன திமிருன்னு, எப்படி பேசிட்டு போகுதுன்னு?
ஏ அதெல்லாம் ஒரு ஆளுன்னு நீ வேற பேசிட்டு இருக்க, அதெல்லாம் காதுல வாங்கிக்காத.
இல்லடா, நம்ம என்னமோ அவ வீட்டுல வந்து சாப்பிட்ட மாதிரியே என்னமோ அவ நம்மளுக்கு கஞ்சி ஊத்துற மாதிரி ஓவரா பேசிட்டு போறா. மூஞ்சும் மொகர கட்டையும் பாரு, எங்கிட்டாவது உதப்பட்டுதான் தெரிய போறா.
ஏ நானே அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன். இதுல நீ வேற காலேஜ் போறதா என்னன்னு.
ம்
நாளைக்கு எதுக்கும் காலேஜ் போய் பார்ப்போம், என்ன சொல்றாங்க எது சொல்றாங்கன்னு.
ம் சரிடா.
ஏமினா, நாத்தனார் ஊர்ல இருந்து வந்திருக்கே, எப்ப ஊருக்கு போகுதாமா?
ஆடா அதை ஏமா கேட்குற? ஒரு லட்ச ரூபா கொடுத்தாதான் போவேன்னு வந்து கடையோ கடன்னு கிடக்குது. என்கிட்ட என் வீட்டுக்காரர் கேட்டாரு, நகையை கொடு எங்க அக்காவுக்கு, பாவம் போய் பொழைக்கிட்டுன்னு. நான்லாம் தரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். பிள்ளைக்கு கல்யாணத்துக்குன்னு ஒவ்வொன்றா சேர்த்து வைக்கணும், பிள்ளைக்கு வயசு வந்து போச்சு அப்படின்னு நம்ம சொன்னா ஏன்னா அவங்க அக்காவுக்கு ஒண்ணுமே இல்லாத மாதிரி அது பண்ற தப்புக்கு நம்ம போய் கூஜா தூக்கிட்டு போக முடியுமா?
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலே கொடுன்னு கிடக்குறாமா. நமக்கு ஒரு கஷ்டம்னா பத்து ரூபா கொடுக்க மாட்டாளுகம்மா. அன்னைக்கெல்லாம் புள்ள வயசுக்கு வந்துச்சே, அத்தைக்காரி இங்க வந்து அந்த குடிசைக்குள்ள விடணும், அந்த தண்ணி ஊத்தணும், நிறைய சம்பிரதாயம் பண்ணணும்னுக்கு கொடி தூக்கறது கூட வரமாட்டேன்ட்டாளுக. இன்னைக்கு வார ஆளுக, எனக்கு ஒரு லட்சம் கொடு ரெண்டு லட்சம் கொடுங்கன்னு. அப்படியாப்பட்டவளுக்கு எதுக்கு செய்யணும்? ஆனா இந்த மனுஷன் நம்ம சொல்றதுல மண்டையில ஏறாது. அந்த ஆளுக்கு தான் முடிச்ச முயலுக்கு மூணு காலுன்ற மாதிரியே நிப்பது. நம்ம விட்டுவிட்டு இருக்க முடியுமா?
ஆ அதுவும் சரிதான்.
நான் ஒரே முடிவா சொல்லிவிட்டேன், என்கிட்ட பத்து காசு கூட இல்ல, உங்க அக்காவுக்குன்னா என்னால தரக்கூட முடியாது, வேணும்னா என்கிட்ட கடன் உடனே வாங்கி கொடுத்துக்கோங்க, என்னைய கேட்காதீங்க, பின்னாடி கடங்காரன் வந்து இங்க நிக்க கூடாது, அவ்வளவுதான் அப்படின்ட்டேன்.
அவ்வளவுதான், பின்னாடி என்ன பண்ண முடியும்? அப்பா மண்டை வலிக்குது சாமி, கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் செய்வோம். அப்பா இறக்கி வச்சாச்சு சாமி. ஆத்தி எரும மாடு சத்தம் போட்டாலே வந்துருமே. ஐயோ மீனா வேற அங்க இருக்கா. ஏக்கா அங்க பாருங்க, எரும மாடு வருது, மீனா கிட்ட சொல்லுங்க.
ஆத்தி எரும மாடு, நம்ம எதுக்கு சொல்லணும், நம்ம பாட்டுக்கு போயிருவோம்.
மீனா மீனா பின்னாடி பின்னாடி பாரு. ஆத்தி மீனா எரும மாடு, எரும மாடு பின்னாடி பாரு.
என்ன?
ஐயோ பின்னாடி பாரு எருமை.
ஆத்தி எரும மாடு கொஞ்சம் விட்டா குடலை குத்தி எடுத்துருமே.
அடி மீனா சீக்கிரம் ஓடியாந்துரு.
ஐயோ எருமை துரத்துதே, யாராவது காப்பாத்துங்க.
மீனா வா மீனா. மீனா பாத்து இந்த சைடு வா.
ஐயோ துரத்திக்கிட்டே வருதே.
மீனா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அந்த இதுல இந்த கட்டடத்துல ஏறு, ஏறு.
ஐயோ காப்பாத்துங்க. ஐயோ
ஐயோ மீனா பாத்துடி, விழுந்துறாத என்கிட்ட. என் பின்னாடி கீழ அடிச்சு போடாத, குச்சை கீழ தூக்காத, வா. அப்படிதான் அப்படிதான், கைய பிடி, கைய பிடி, மேல வந்துரு, மேல வந்துரு. வா வா அப்படியே வா. ஏ மீனா, ஒண்ணும் இல்லல்ல உனக்கு, எதுவும் பண்ணிடலல்ல?
ஐயோ இப்ப நினைச்சா கூட உயிர் போய் உயிர் வருதுடி. அம்மா சட்டுன்னு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது ரெண்டு கொம்ப வச்சுட்டு நின்னுச்சு பாரு. ஐயோ அம்மா
விடு விடு, எனக்கு என்னன்னு தெரியல, தலை வலிக்கிற மாதிரி இருக்குன்னு இறக்கி வச்சுட்டு அங்கிட்டு பார்த்ததுதான். எரும மாட்டை பார்த்தோன்னா உசுரே இல்ல. அதுவும் உன் பக்கத்துல நெருங்கணும்னு எனக்கு உசுரே இல்ல. நான் வேற சத்தம் போட்டு அது மிரண்டு ஏதாவது ஒண்ணு பண்ணி பிடிச்சுனா என்ன பண்றதுன்னு தான் இந்த அக்கா கிட்ட சொன்னா இந்த அக்கா திரும்பி கூட பார்க்காம அது பாட்டுக்கு வந்துருச்சு. அக்கா உங்ககிட்ட தானே சொன்னேன் கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னு, பொறுமையா கூப்பிட்டுருந்தீங்கன்னா அவ ஓடி வந்திருப்பாள்ல. இப்ப பாருங்க, எரும மாடு ஒரு துரத்து துரத்து துரத்தி எடுத்துருச்சு. எப்படியோ உயிர் தப்பிச்சு வந்துட்டா, இல்லைன்னா முட்டி குடல் குந்தாணி எல்லாம் வெளியே வந்திருக்கும்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு என்ன தலையெழுத்தா அடுத்தவங்களை காப்பாத்தணும் வைக்கணும்னு? அவன் அவன் உயிரை தான் காப்பாத்தணும்னு நினைப்பாங்க.
என்னக்கா இப்படி பேசுறீங்க? என்னதான் இருந்தாலும் நம்ம எல்லாம் ஒரே இதுல தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் ஆமா, ஒன்னா வேலை செஞ்சு கிழிச்சோம். என் புள்ள வாழ்க்கையே போச்சு அந்த பிச்சைக்கார பையில கட்டி வச்சு. இனி யார் எப்படி போனா எனக்கு என்ன வந்துச்சு?
என்னடி மீனா இந்த அக்கா இப்படி பேசிட்டு போறாங்க?
அவங்க பிள்ளைங்க சந்தோஷுக்கு கட்டி வச்சுட்டேன்ல, அதான் அந்த வருத்தத்துல புலம்பிட்டு போறாங்க. வீடு
அதுக்குன்னு கொஞ்ச நேரம் கொஞ்சம் நான் கத்தாம விட்டுருந்தேனாலும் இன்னைக்கு என்ன ஆயிருக்கும் தெரியுமா உன் நிலைமை? உசுரோட இருந்திருப்பியா கூட தெரியல. இவங்க புள்ளைய அங்க நல்லா தானே வச்சுக்கிறாங்க, இல்ல கொடுமை கொடுமை படுத்துறாங்களா?
விடுமா, அவங்களும் ஒரு நாள்ல ஒரு நாள் நல்லபடியா வருவாங்க. வரும்போது இவங்க பேசுற பேச்சுக்கெல்லாம் அதுலயே தெரிஞ்சிடும் வேட என்னன்னு.
என்னதான் இருந்தாலும் இந்த அக்கா இப்படி பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. எல்லார் வீட்டு விசேஷத்துலயும் இந்த அக்கா தான் பெரிய மனுஷன்னு வீட்டுல தலைவாசல்ல நிறுத்தி வைப்போம். ஆனா இன்னைக்கு இவங்க பேசின பேச்சுலயே தெரிஞ்சு போச்சு, அப்பாடி அப்பா இப்படியுமா இருப்பாங்கன்னு.
சரி விடு, வா போலாம். அப்பா அம்மா முடியலடி எந்திரிக்கவே.
சரி வா, நான் பொறுமையா கூட்டிட்டு போறேன் வா.
கிலோ எவ்வளோங்கக்கா? நம்ம கிட்ட இருக்கதே நானூறுரூவா. நாலு காய் வாங்கினாலே காலி ஆயிரும் போல இருக்கே. வேண்டாம், வேற பக்கம் போய்க்கலாம். இல்லைங்கக்கா வேண்டாம். அக்கா தக்காளி எவ்வளோங்கக்கா? அறுபதா? அக்கா முன்னாடி இருபத்தஞ்சு ரூபான்னு தான் போட்டிருந்தாங்க, என்ன அறுபது ரூபான்னு சொல்றீங்க? காய் ரொம்ப பெருசும் கிடையாது, பொடி காயா தானே இருக்கு.
கெட்டு போகாதுமா அவ்வளவு சீக்கிரம்.
ஐயோ அறுபது ரூபாய்க்கெல்லாம் காய் வேணாங்க்கா, குறைச்சு கொடுங்க.
இதுக்கு மேலலாம் குறைக்க முடியாதும்மா. வேணும்னா நீ இருபத்தஞ்சு ரூபான்னு சொன்னியே, அங்கேயே போய் வாங்கிக்க.
இம்புட்டு விலை போட்டீங்கனாலும் யாரும் இங்கிட்டு வாங்க மாட்டாங்க.
ஏம்மா, ஏம்மா, வாம்மா, வாம்மா, நான் குறைச்சு போட்டு தரேம்மா. இங்க வாம்மா, இங்க வாம்மா. என்னடி பேசிக்கிட்டு இருக்க? இங்கதான் வேலை பேசிக்கிட்டு இருக்கேல, அப்புறம் என்ன உனக்கு அவசரம்? ஏம்மா, நீ வாம்மா, நீ வாம்மா. இது விலையை கேட்டுப்புடி எந்த இதுலயும் வாங்காது. நீ இன்னைக்கு ஒரு நாள் பொழுதுல சந்தையில சுத்தினாலும் காய் வாங்க மாட்ட, போ.
மகா எங்கேயாவது ஒரு இடத்துல வாங்கு மகா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ சுத்தி சுத்தி?
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? இருக்கிறது நானூறுரூவா. அந்த நானூறுரூவால அவங்க சொல்கிற காயை வாங்கணும்னு வச்சுக்கோங்க, ரெண்டு நாளைக்கு கூட தாங்காது. அப்புறம் என்ன பண்ணுறது ஒரு வாரத்துக்கு? அதனால தான் எங்கிட்ட விலை கம்மியாக இருக்கோ அங்கே சுற்றி முற்றி வாங்கணும். இப்படி ஒரே இடத்துல வாங்கி காசை மொத்தமும் காலி பண்ணக்கூடாது.
ஓஹோ, இது ஒன்று இருக்கா? சரி.
அக்கா எவ்வளோக்கா?
அம்மா, வெண்டைக்காய் நான் நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறேம்மா. கிலோ நாற்பது.
கிலோ நாற்பதா? நம்ம ஊர்கிட்ட யாராவது காய்கறி போதும் போட்டிருக்காங்களா தோட்டத்தில்?
ஏன்?
இல்லை, அங்கே கிடைக்கிற காய்கறிகள்னால் அவங்கக்கிட்டே வாங்கிக்கலாம், கொஞ்சம் விலை கம்மியாக வாங்கிக்கலாம். இங்கே கிடைக்காத காய்கறியை மட்டும் வாங்கிக்கலாம், அதுக்கு தான்.
ஆ அங்கே போட்டிருக்காங்க. வெண்டிக்காய்லாம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
சரி, மற்ற காயெல்லாம் இருக்கும் தானே?
ம்.
அக்கா வெண்டைக்காய் ஒரு அரை கிலோ கொடுக்குறீங்களாக்கா?
ஆ, சரிம்மா, எடுத்துக்கோங்க. ஏம்மா, ஏம்மா, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? உடச்சு பார்த்துக்கிட்டு இருக்க?
ஆமாக்கா, வெண்டைக்காய் நல்லா இருக்கா என்னன்னு உடச்சு பார்த்து தானே வாங்கணும்.
ஏம்மா, நல்லா வியாபாரம் பண்றப்போ நீ இப்படி உடைச்சு உடைச்சு எடுத்தீன்னா வரவங்க எப்படி வாங்குவாங்க?
அக்கா காசு கொடுத்து தானக்கா நாங்கள் வாங்குகிறோம்.
இதுக்குன்னு நீ உடைச்சு போட்டு போவ, வேற எவன் வந்து வாங்குவா? இதெல்லாம் இப்படி கிடக்குன்ட்டு வேணான்ட்டுல போவ?
சரிக்கா சரிக்கா, ஒரு தடவை விடுங்கக்கா, கொடுங்கக்கா, ஒரு இருபது ரூபாய்க்கு கொடுங்க.
ஆஹா, சரிதான்.
என்னங்க?
வேற என்னம்மா வேணும்?
இந்த மகா பையில போடு.
அக்கா கத்திரிக்காய் எவ்வளோக்கா?
ஏம்மா, இது கிலோ நாற்பது, அது கிலோ இருபது, அந்த சைடுல இருக்கிறது கிலோ பத்து.
அக்கா அந்த கிலோ பத்து இருக்குல்ல, அந்த காய் கொடுங்கக்கா.
ஏம்மா, அது பூச்சிக்காய்மா, அது ஒதுக்கி போட்டிருக்கோம்மா.
அக்கா பூச்சினா ரொம்பவா இருக்கும் இல்லை கம்மியாக இருக்குமா?
ஏதோ ஒண்ணு ரெண்டு பூச்சி இருக்குமா, அது யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க பூச்சி கத்திரிக்காய், அதனால தான் அதை ஒதுக்கி வச்சிருக்குது.
சரி பரவாயில்ல, அந்த காயே கொடுங்கக்கா.
ஏம்மா, நீ எந்த ஊருமா?
ஊட்டிங்கக்கா.
ஆஹா, சரிதான். என்னப்பா இது உன் பொண்டாட்டியா?
ஆமாங்கக்கா.
நல்லா பொழைச்சுக்குவம்மா, நல்லா விவரம் தான் நீ.
ஏங்கக்கா அப்படி சொல்கிறீங்க?
இல்ல, கடஞ்சி எடுத்த கஞ்ச பிசினாரிகளை பார்த்திருக்கேன், ஆனா இப்படி தயிரே இல்லாம மோர் கடையிற பத்தியா? உன்னை இப்பதாம்மா பாக்குறேன்.
ஏங்கக்கா அப்படி சொல்கிறீங்க? நாங்கள் மட்டும் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்ணுறோம்? இல்லை, அதான் இருக்கிறத வச்சு எப்படியாவது ஓட்டணும்னு தான்.
சும்மா சொன்னம்மா, இதை எடுத்து தாரேன்.
அக்கா அப்படியே பச்சை மிளகாயும் கருவேப்பிலை கொத்தமல்லி கட்டு இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்க.
ஆ, போடுறேன் போடுறேன்.
எவ்வளோங்கக்கா?
ஏதும் வேண்டாமா,
எல்லாம் வேணும் தான். இங்கிட்டு கூர்க்காய் எங்கிட்டாவது இருக்குமாக்கா? பத்து ரூபா கூறு, அஞ்சு ரூபா கூறு.
உனக்கு அதுதான் சரி. கிலோ கேட்டு வாங்குறதுக்கு பதிலா நீ கூர்க்காயில போய் வாங்கிடலாம். அந்த பக்கத்துல கூர்க்காய் தான் போட்டிருக்காங்க, போய் வாங்கிக்கமா. இதுக்கு முப்பது ரூபா காசை கொடுத்துட்டு போ.
ம் சரிங்கக்கா, முப்பது ரூபா கொடுங்க. அடுப்படியை தொடச்சி விட்டுட்டா வேலை முடிஞ்சுது. எத்தனை நேரம் அப்படியே போய் படுக்க வேண்டித்தான். என் பையன் அரவிந்த் எங்களுக்காக கல்யாணம் வாழ்த்து சொன்னதை அக்கா கிட்ட சொல்லுவோம். பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா.
அந்த வரேன் முதா.
என்ன முதா? ஏக்கா, நேத்து எங்களுக்கு கல்யாண நாளுக்கா. எங்க பையன் எனக்கும் என் புருஷனுக்கும் வாழ்த்து சொல்லி இந்த இதெல்லாம் கொடுத்தாங்கக்கா. அப்புறம் டாடி மம்மின்னு முட்டாயெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தான்.
என்ன இது?
அவன் எங்க மேல உசுரையே வச்சிருக்கானாங்க்கா. அடுத்த ஜென்மம் ஒண்ணுனாலும் எங்களுக்கு தான் பிள்ளையா பிறக்கணும்னு சொல்லி எழுதியெல்லாம் கொடுத்துருக்காங்கக்கா.
அடியாத்தி, நம்ம அரவிந்தா?
ஆ ஆமாக்கா, நான் கூட என் பையன் இதெல்லாம் ஞாபகம் வச்சுப்பானா என்னன்னு கூட, ஏன்னா எங்களுக்கே ஞாபகம் இல்லை. நேற்று அந்த ஆள் தான் காலையில புலம்பிக்கிட்டு கிடந்தேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு என் பையன் எங்களுக்கோசரம் செஞ்சிருக்காங்க்கா. எனக்கு அம்புட்டு சந்தோஷமா போச்சு. இந்த மாதிரி அப்பா அம்மா கிடைக்க புண்ணியம் பண்ணியிருக்கணும்ல சொல்றாங்க.
சரி சரி, பையனுக்கு பிடிச்சதெல்லாம் எதுவும் செஞ்சு கொடுங்க.
ஆமாக்கா, அவரை தான் கறி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். பையனுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். அப்புறம் இதை பிரேம் பண்ணி வீட்டில் மாட்டி வைக்கணும்னு சொல்லியிருக்கேன்க்கா. கொண்டு போய் கொடுத்து பிரேம் பண்ணிட்டு வரணும்.
இதே போல எப்பயும் சந்தோஷமா இருங்க.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, இங்கே இருந்தா உண்டியல்லாம் இருக்கு, இங்கேயே வாங்கிக்கலாம். என்னங்க இப்போ கையில் எவ்வளோ இருக்கு? குமாரி, அங்கே போய் உண்டியலை பாரு போ.
சரி அண்ணி. என்னம்மா என்ன வேணும்?
உண்டியல் பார்க்கணும்னே.
இங்க பாரும்மா, மண் உண்டியல் இருக்கு, இந்த பிளாஸ்டிக் உண்டியல் இருக்கு, இரும்பு உண்டியல் இருக்கு, இந்த பூட்டு போட்டு இருப்பாங்கல்ல அந்த உண்டியல் கூட இருக்குமா. என்ன வேணும்னு சொல்லு, எல்லா டிசைனும் நம்ம கிட்ட இருக்கு, வாங்கிக்கலாம்.
ஆஹா, இப்போதைக்கு வெறும் ஐம்பது ரூபா தான் இருக்குது.
ஓ, ஐம்பது ரூபா தான் இருக்கா? ம் சரி. பஸ்ஸுக்கு எவ்வளோ வேணும்?
பஸ்ஸுக்கா? பஸ்ஸுக்கு உங்கள் ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ, எனக்கு மட்டும் தான் டிக்கெட்டு. அதுக்கு ஒரு பத்து ரூபா இருந்தால் போதும்.
ஓ, அப்போ நாற்பது ரூபா இருக்கா? சரி.
இந்த மண்ணு உண்டியல் அழகா இருக்கு.
என்னம்மா உண்டியல் பார்த்துட்டியா?
நீ மண்ணு உண்டியல் அழகா இருக்கு நீ பெயிண்ட் எல்லாம் அடிச்சே.
ஓ அப்படியா? ஆ, மண் உண்டியல் எவ்வளோ?
அக்கா, மண் உண்டியல் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எழுபத்தஞ்சு ரூபா வருங்க.
ஆத்தி எழுபத்தஞ்சு ரூபாயா? ஐயோ அது வேண்டாம். அந்த பிளாஸ்டிக் உண்டியல் எல்லாம் எவ்வளோ?
இருபது ரூபா முப்பது ரூபாலாம் இருக்கு. உங்களுக்கு என்னத்துல வேணும்?
பூமாரி, இந்த தடவை நம்ம அந்த பிளாஸ்டிக் உண்டியல் வாங்கிக்கலாம். அடுத்த தடவை நம்ம அந்த மண் உண்டியல் வாங்கிக்கலாமா?
அண்ணி, நான் சும்மா சொன்னேன் அண்ணி, எனக்கு பிளாஸ்டிக் உண்டியலே போதும்.
ம் சரிடா. அண்ணே, அந்த பிளாஸ்டிக் உண்டியலே கொடுத்துருங்க.
இது முப்பது ரூபா வருமா?
நூறு ரூபான்னு சொன்னீங்க.
இருபது ரூபா இருந்தது தீந்துருச்சு.
இந்த உண்டியலும் முப்பது ரூபாயா? இதெல்லாம் தர முடியாது. இருபது ரூபானா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்.
அம்மா, இதை வித்தா எங்களுக்கு அஞ்சு ரூபா தான் கிடைக்கும். என்னம்மா இப்படி பண்ற?
ஏனே ஊர் பக்கம் தான் போய் பாருங்கண்ணே, அவ்வளோ அவ்வளோ பெரிய உண்டியலை முப்பது ரூபா இருபது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. நீங்க இத்தனோண்டு உண்டியலை போயிட்டு முப்பது ரூபான்னு சொல்றீங்க.
அம்மா, இதெல்லாம் குறைக்க முடியாதும்மா, ஏற்கனவே குறைச்சுதாம்மா விக்கிறோம்.
மகா அதான் வாங்கிக்கலாமே.
ஏங்க இருபது ரூபானா கொடுங்க, இல்லாட்டி வேண்டாம்.
அப்பா சரிக்கா, இருபது ரூபான்னு எடுத்துட்டு போக்கா, காசை கொடுத்துட்டு.
இருபது ரூபா கொடுங்க.
ஏன் மகா, அதான் நம்ம கிட்ட நாற்பது ரூபா இருக்குல்ல, அதுல வாங்கியிருக்க வேண்டியதானே, எதுக்கு சும்மா விலை குறைச்சிட்டு இருக்க?
பாருங்க, அவங்க சொல்கிற ரேட்டுக்கெல்லாம் நம்ம வாங்கக்கூடாது, நம்ம குறைச்சி தான் கேட்கணும். உடனே அவங்க சொன்ன ரேட்டுக்கு வாங்கினோம்னா அப்படியே கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்களா, நமக்கு பத்து ரூபா லாபம் தானே.
ம் சரி, என்னமோ பண்ணு.
குமாரி உண்டியில வாங்கிக்கோ.
Jolly jolly jolly.
ஏனே அங்கிட்ட இருக்குல்ல அந்த பாசி அந்த தோடெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எவ்வளோ?
அதெல்லாம் ஐம்பது ரூபாமா எதை எடுத்தாலும்.
ஆத்தி ஐம்பது ரூபாயா? அடுத்த தடவை வரும்போது பார்த்துக்கிறேன். இந்தாங்க. சரி வாங்க போகலாம்.
மகா இங்கே இல்லை, இங்கே தான் பஸ் வரும்.
ஆ சரிங்க. எத்தனை மணிக்கு வரும்?
நான் மணி எத்தனை வேற தெரில, இப்போ வந்துடும்.
ஐ சோளக்கருது.
பூமாரி சோளக்கருது கேட்டா எவ்வளோன்னு தெரியலையே, போய் கேட்டு பார்ப்போம். அண்ணே சோளக்கருது எவ்வளோண்ணே?
அம்மா வேக வச்சது இருக்கு, வேக வைக்காம இருக்கு, அப்புறம் ஸ்வீட் கார்ன் இருக்கு. உங்களுக்கு எதுமா வேணும்?
வேக வச்சது எவ்வளோண்ணே?
ஒண்ணு பத்து ரூபாமா.
அத்தி ஒன்று பத்து ரூபாயா? ஒன்று பத்து ரூபாய் எப்படி வாங்க முடியும்? ரெண்டு தானே வாங்க முடியும். ம் சரி, வேக வைக்காத எவ்வளோண்ணே?
மூணு இருபது.
மூணு இருபதா? ஏனே அஞ்சு அஞ்சு ரூபா போட்டு நாலு இருபதா கொடுங்க.
என்னம்மா இப்படி பண்ற?
ஏனே வீட்டில் ஆள் இருக்குண்ணே, கொஞ்சம் பார்த்து கொடுங்கண்ணே. கையில் காசு வேற இல்லை, புள்ள வேற ஆசைப்பட்டு கேட்டா பார்த்து கொடுங்க.
ஏம்மா இப்படி பண்றீங்க? நாலு கருது இருபது ரூபாய் கொடுத்தா எப்படி எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்?
ஒரு தடவை கொடுங்கண்ணே.
மகா நம்ம மூணு பேர் தானே இருக்கோம், மூணு பேர் இருபது ரூபாய்க்கு வாங்க வேண்டியதானே?
என்னங்க? இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு ரெண்டு கருது, அப்புறம் அங்கே உமா வேற இருக்கால, உமாவுக்கும் அவங்களுக்கும் கொடுக்கணும்ல, அதான் ரெண்டு கருது வாங்கி கொடுக்கலான்னு. நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி எடுத்துட்டு ஒன்று பூமாரிக்கு கொடுத்துடலாம். அதான்.
ம் சரி,
என்னண்ணே கொடுக்குறீங்களா இல்லையா?
சரிம்மா சரிம்மா, கொடுக்குறேம்மா.
பூமாரி உனக்கு பிடிச்ச மாதிரி கருது வாங்கியாச்சு, சந்தோஷமா?
நானூறு ரூபாய வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பாக்குறா பாரு.
பூச்சி உள்ளதா கொடுத்துறாதீங்க, நல்லதா பார்த்து கொடுங்க.
சரிம்மா சரிம்மா.